வணக்கம். இது ஸ்டார் அகாடமி வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் இதுவரை 10 அத்தியாயங்கள் பார்த்து முடித்திருக்கிறோம். இந்த பதிவிலிருந்து நாம் 11ஆம் அத்தியாயத்திற்குள் செல்ல இருக்கிறோம். இந்த 11ஆம் அத்தியாயம் என்பது பாலாரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற இளவயது மரணம் என்பதை பற்றிய அத்தியாயமாகும். எனவே ஒரு குழந்தை பிறந்து அது மெதுவாக வளர்ந்து பிறகு மூப்பெய்தி பிறகு இறுதியாக மரணம் அடைவது என்பது நாம் பொதுவாக எதிர்பார்க்கின்ற இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஒரு சில குழந்தைகள் பிறந்த உடனேயோ அல்லது சிறு வயதிலேயோ இறந்து விடுகின்றன. எனவே அது போன்ற ஒரு நிலையை ஜாதகத்தில் எப்படி கண்டறிவது என்பதை பராசரர் இந்த அத்தியாயத்தில் எடுத்துரைக்கிறார். அதே போல ஒரு சில குழந்தைகள் பிறக்கின்ற அந்த சூழ்நிலையில் அந்த குடும்பத்தில் அப்பாவிற்கோ அல்லது அம்மாவிற்கோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ பிரச்சனைகள், தொல்லைகள், அதே நேரம் அப்பா அம்மா இழப்பு போன்றவையும் சில நேரங்களில் நடந்து வருகிறது. எனவே அதையும் அந்த குழந்தையின் ஜாதகம் மூலம் எப்படி தேடி கண்டறிவது என்பதையும் இந்த பதிவில் வருகின்ற ஸ்லோகங்கள் பேசப்போகின்றன. இந்த அத்தியாயத்தில் வருகின்ற ஸ்லோகங்கள் பேசப்போகின்றன. ஆனால் இந்த அத்தியாயத்தை நாம் நேரடியாக பார்த்து இது மட்டுமே இருந்தால், இந்த விதிகள் மட்டுமே பொருந்தி வந்தால் இது போன்ற ஒன்று நேரிடும் என்று சொல்லிவிடக்கூடாது. ஏனெனில் பராசரர் இதற்கு அடுத்த அத்தியாயத்தில் இந்த அரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற பாலாரிஷ்டம் என்பது பங்கப்படுவதற்கான சூழ்நிலைகளையும் பேசப்போகிறார். எனவே இந்த ஒரு சில ஜாதகங்களில் இந்த நிலைகள் இருந்தாலும் அதை பங்கப்படுத்துகின்ற வரையில், அதை தடுக்கின்ற விதத்தில் வேறு ஏதேனும் கிரக நிலைகள் இருந்தால் இந்த பாலாரிஷ்டம் என்பது செயல்படாது. எனவேதான் இந்த இரண்டு அத்தியாயங்களையும் ஒரு சேர பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த அத்தியாயத்தில் வருகின்ற ஸ்லோகங்களை மட்டுமே வைத்து இந்த பலனை சொல்லிவிடக்கூடாது. எனவேதான் இந்த இரண்டு அத்தியாயங்களையும் ஒரு சேர பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலில் இந்த அத்தியாயத்தில் பராசரர் சொல்கின்ற இந்த அரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற இளவயது பிரச்சனைகள் அல்லது இளவயது மரணம், இறப்பு போன்றவற்றை எப்படி கண்டறிவது என்பதை பார்த்துவிட்டு இதனுடைய அடுத்த அத்தியாயத்தில் அது பங்கப்படுகின்ற நிலைகளும் இருக்கிறதா இல்லையா என்பதையும் ஆராய்ந்த பிறகே ஒரு முடிவிற்கு நாம் வர வேண்டும். வாருங்கள், இந்த முன்னுரையுடன் நாம் இந்த பதிவிற்குள் செல்வோம்.
இந்த பாலாரிஷ்டம் பற்றி பேசுகின்ற அத்தியாயத்தின் முதல் இரண்டு ஸ்லோகங்களில் பராசரர் சில அடிப்படையான கருத்துக்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். சில அடிப்படை கோட்பாடுகள், கருதுகோள்கள் இவற்றை நமக்கு எடுத்துரைத்து இதை கருதிய பிறகே நீங்கள் அடுத்து மேற்கொண்டு ஜாதக பலன்களை சொல்ல வேண்டும் என்பதாக ஒரு சில அடிப்படை கோட்பாடுகளை எடுத்துரைக்கிறார். முதலில் ஸ்லோகம் என்ன என்பதை பார்ப்போம். ஆதவ் ஜன்மாங்கதௌ விப்ர ரிஷ்டாரிஷ்டம் விசாரயேத் ததஸ் தன்வாதி பாவானாம் ஜாதகஸ்ய ஃபலம் வதேத் சதுர்விம்சாதி வர்ஷாணி யாவத் கச்சந்தி ஜன்மதஹ ஜன்மாரிஷ்டம் து தாவத் ஸ்யாத் ஆயுர்த்யாயம் ந சிந்தயேத் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் சற்றே பிரித்து பொருளை தேடுவோம். ஆதவ் என்றால் இப்பொழுது என்பதாக பொருள். ஜன்ம அங்கதோ, ஜன்ம என்றால் பிறப்பு, அங்க என்றால் உறுப்பு அல்லது பகுதி என்பதாக பொருள் கொள்ளலாம். எனவே பிறப்பின் பகுதியான, பிறப்பின் ஒரு நிலையான விப்ர ஞானத்தில் உயர்ந்தவரே, ரிஷ்டா அரிஷ்டம். எனவே ஒரு பிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அந்த பிறப்பின் நன்மை தீமைகளை என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். ரிஷ்டா அரிஷ்டம் என்ற சொல் என்பது தீமை அல்லது இறப்பு போன்ற பொருளை தரும். ரிஷ்ட என்ற சொல்லுக்கும் சமஸ்கிருத அகராதியில் தீமை என்பதாகவே இருக்கிறது. எனவே ஒரு காலகட்டத்தில் இந்த ரிஷ்ட என்பது அரிஷ்டத்திற்கான எதிர்ச்சொல்லாக இருக்கலாம். இப்பொழுது சுத்தம் அசுத்தம் என்பதாக அ என்பதை சேர்க்கும் பொழுது அது எதிர்ச்சொல்லாக மாறுகிறது. அதே போல ரிஷ்டம் அரிஷ்டம் என்பதாக இதை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் பிறகு வந்த மொழியில் இந்த ரிஷ்டம் என்பதற்கும் அரிஷ்டம் என்ற பொருளாகவே வந்திருக்கிறது. எனவே பொதுவாக இதை நாம் ரிஷ்டாரிஷ்டம் என்பதை நாம் நன்மை தீமைகள் என்பதாக புரிந்து கொள்ளலாம். விசாரையே ஆராய்வோம். தத அதன் பிறகு ஸ்தன்வாதி பாவானாம் என்பதால் இதை தன்னுடைய தன்வாதி என்றால் தனு என்ற சொல்லுக்கு லக்னம் என்பது பொருளாகும். எனவே லக்னம் முதலான பாவங்களின் என்பதான பொருள். எனவே லக்னத்திற்கு தனு பாவகம் அல்லது தனு பாவம் என்ற ஒரு பெயரும் உண்டு. எனவே தனு என்றால் உடல் என்பது பொருளாகும். எனவே தன்வாதி பாவானம் என்றால் லக்னம் முதலான பாவங்களின் ஜாதகசிய பலம், அந்த ஜாதகருக்கான பலன் அல்லது அந்த பிறப்பிற்கான பலன் என்பதை புரிந்து கொள்ளலாம். வதேத் சொல்லப்பட வேண்டும். சதுர் விம்ச ஆதி என்றால் சதுர் என்பது 4, விம்ஸ் என்பது 20 குறிக்கும். அதனால்தான் விம்சோத்தரி என்பதை நாம் 120 ஆண்டுகள் கொண்ட தசை என்பதாக சொல்கிறோம். எனவே சதுர்விம்ச என்றால் 24 என்பது பொருளாகும். சதுர்விம்ச ஆதி என்றால் 24 ஆண்டுகள் முதல் என்பதாக பொருள் வரும். வருஷாணி என்றால் ஆண்டுகள். யாவத் கச்சந்தி ஜன்மதக பிறந்ததில் இருந்து சென்ற என்பதாக பொருளாம். எனவே கச்சந்தி என்றால் சென்ற, போய்விட்ட என்பதான பொருள். ஜன்மதக என்றால் பிறப்பிலிருந்து, யாவத் என்றால் எந்த வருடங்கள் சென்றிருக்கிறதோ என்பதான பொருள் வரும். ஜன்ம அரிஷ்டம் து என்றால் பிறப்பு நேர தீமைகள் அல்லது பிறப்பு நேரத்தில் இருக்கின்ற திடீர் மரணத்திற்கான சூழ்நிலைகள், கண்டங்கள் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். ஜன்ம அரிஷ்டம் து தாவத் அதுவரை. எனவே யாவத் தாவத் என்பதாக வருகிறது. எனவே அதுவரை என்பதாக புரியலாம். எங்கிருந்து அதுவரை என்பதாக நாம் சொல்வது போல அதுவரை. சியாத் நிச்சயமாக, ஆயுர்த்தியாயம் ஆயுள் கணக்கீடு, நா சிந்தையே பற்றி சிந்திக்காதீர்கள் என்பதாக இந்த ஸ்லோகத்தில் பராசரர் சொல்கிறார். எனவே ஒரு குழந்தை பிறந்து அதற்கு 24 வயது வரும் வரை அதனுடைய பிறப்பு நேர அரிஷ்டம் என்ற பிறப்பு நேர திடீர் கண்டம் போன்றவை செயல்படும். எனவே 24 வயது வரை ஒரு குழந்தைக்கு அல்லது ஒரு இளைஞனுக்கு ஆயுர்த்தியாயம் என்ற ஆயுள் கணக்கீடு என்பது செயல்படாது. எனவே இந்த ஆயுர்த்தியாயம் என்பது பற்றி கணக்கிட வேண்டும் என்றால் குறைந்தது ஒருவருக்கு 24 வயதாவது ஆயிருக்க வேண்டும் என்பதாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே 24 வயதுக்கு முன்பாக நாம் ஆயுள் கணக்கீடு செய்தால் அந்த ஆயுள் கணக்கீட்டால் எந்த பயனும் இல்லை. எனவே அதுவரை அந்த பாலாரிஷ்டம் என்பது செயல்படும் என்பதாக பராசரர் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதை நாம் ஒரு இதனும் ஒரு புதிதாக ஒரு எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் போன்றவற்றை வாங்கும் பொழுது, வீட்டில் டிவி அல்லது மொபைல் ஃபோன் ஏதாவது வாங்கும் பொழுது ஒரு வருடத்துக்கான வாரண்டி அல்லது 2 வருடத்துக்கான வாரண்டி என்பது போன்று ஒரு வாரண்டி பீரியட் என்பதற்கும் பொதுவாக அந்த வாரண்டி நேரத்தில் ஏதேனும் பழுதுபட்டால் நாம் சென்று அதை உடனடியாக மாற்றிக்கொள்ள முடியும், பணம் எதுவும் செலவழிக்காமல். ஆனால் அந்த வாரண்டி பீரியட் என்பது முடிந்துவிட்டால் அதன் பிறகு நாம் பணம் செலுத்தி தான் அதை சரி செய்ய முடியும். அதே போல ஒரு ஜாதகத்தில் இந்த 24 வயது வரை உள்ள பிரச்சனைகளுக்கு ஆயுள் கணக்கீடு என்பது சரியான ஒரு பலனை தராது. அந்த வாரண்டி பீரியட் என்ற 24 வயது முடிந்த பிறகே ஒருவருக்கு ஆயுள் கணக்கீடு மூலம் ஆயுளை கணக்கிட்டு சரியாக வருகிறதா இல்லையா என்பதை ஆராய முடியும் என்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்த ஸ்லோகம் பற்றி பராசரர் மேல் என்ன சொல்கிறார் என்பதை நாம் ஒரு சேர பார்க்கும் பொழுது, மைத்ரேயரே, ஒரு குழந்தை பிறப்பு என்ற ஜோதிடத்தின் ஒரு பகுதியான குழந்தை பிறந்த சூழ்நிலையில் சிறுபிள்ளைக்கால கண்டங்களை அல்லது அரிஷ்டம் என்பதை நாம் இப்பொழுது ஆராயலாம். இந்த ஆராய்ச்சிக்கு பிறகு நீங்கள் முதலில் இந்த அரிஷ்டம் என்பது அந்த குழந்தையின் ஜாதகத்தில் இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராய்ந்த பிறகே லக்னம் முதலான பாவகங்களுக்கு பலன்கள் என்பது சொல்லப்பட வேண்டும். அதே போல ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து 24 ஆண்டுகள் செல்லும் வரை நிச்சயமாக ஆயுர்த்தியாயம் என்ற அந்த ஆயுள் கணக்கீடு என்பது செய்யப்படக்கூடாது. அதை பற்றி நாம் பிறகு சிந்திக்கலாம். எனவே 24 வயது வரை ஆயுள் கணக்கீட்டை செய்யக்கூடாது என்பதாக பராசரர் சில அடிப்படையான கருத்துக்களை இந்த இரண்டு ஸ்லோகங்களில் எடுத்துரைக்கிறார். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஸ்லோகங்கள் 1 மற்றும் 2 முன்னுரையுடன் துவங்கிய பராசரர் ஸ்லோகங்கள் 3 மற்றும் 4 முதல் இரண்டு விதிகளை நமக்கு சொல்கிறார். முதலில் ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். ஷஷ்டாஷ்ட ரிஷ்பகச்சந்திரக க்ரூரைஹி கேட்டைஷ்ச வீக்ஷிதக ஜாதஸ்ய மிருத்யுதக சத்யஸ்வ அஷ்டர்ஷைஹி சுபேக்ஷிதக சசிவன் மிருத்யுதாஹ சௌம்யாश्चேத் வக்ராஹ க்ரூர வீக்ஷிதாஹ சிஷோர்ஜாதஸ்ய மாசேன் லக்ன சௌம்ய விவர்ஜிதே என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் பிரித்து பொருள் தேடுவோம். ஷஷ்ட அஷ்ட, சஷ்ட அஷ்ட என்பதாக எழுதியிருக்கிறது. எனவே ஷஷ்ட என்றால் 6, அஷ்ட என்றால் 8. எனவே 6ஆம் அல்லது 8ஆம் பாவத்தில் ரிஷ்பகஸ் என்பதாக வருகிறது. ரிஷ்ப என்பது 12ஆம் பாவத்திற்கான சொல். 12 என்பதை ரிஷ்ப என்பதும் சொல்லலாம். க என்ற சொல் போதல், சென்றிருத்தல் என்பதை குறிக்கும். எனவே ரிஷ்பகஸ் என்றால் 12ஆம் பாவத்தில் சென்றிருக்கும். சந்திரக சந்திரன். குரூரைஹி கேட்டைஷ, குரூர என்றால் பாவர்கள் என்று பொருள் வரும். சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள். கேட்ட என்றால் கிரகங்களை குறிக்கும். எனவே பாவ கிரகங்களால் வீக்ஷிதக பார்க்கப்பட்டால், வீக்ஷித என்ற சொல்லுக்கு பார்த்தல் என்ற பொருள் வரும். ஜாதஸ்ய அந்த ஜாதகரின், அந்த குழந்தையின், மிருத்யுதக அது இறப்பை கொண்டு தருவதாக இருக்கும். மிருத்யு என்றால் இறப்பு, த அல்லது தக என்ற அந்த சொல் தருதல் என்ற பொருளில் வரும்.
எனவே அது இறப்பை கொண்டு வந்து தருகின்ற அமைப்பில் இருக்கும். சத்யஸ்வ, சத்யஸ்வ என்ற அந்த சொல்லுக்காக அதே நாளில் உடனடியாக பிறந்த உடனேயே என்பதான பொருள் வரும். சத்யஸ்வ என்ற சொல்லுக்கு. அஷ்டர்ஷைஹி என்றால் அஷ்ட வருஷம் என்பதை நாம் அஷ்டர்ஷைஹி என்பதாக எழுதப்பட்டுள்ளது. எனவே 8ஆம் ஆண்டில் சுபேக்ஷிதக சுபர்களால் பார்க்கப்பட்டால், எனவே பாவர்களால் பார்க்கப்பட்டு 6, 8 அல்லது 12 இருக்கின்ற சந்திரன் என்பது ஒரு பிறந்த குழந்தைக்கு அவ்வளவு நல்ல அமைப்பு அல்ல. அது உடனடியாக இறப்பை கொண்டு வந்து தருகின்ற அமைப்பில் இருக்கும். ஒருவேளை அந்த சந்திரனை சுபர்களும் பார்த்தால் 8ஆம் ஆண்டில் இறப்பு நடக்கும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சசிவன் என்றால் சசி என்றால் சந்திரன், வன் என்பது போலவே என்பதான சந்திரனை போலவே என்பதாக பொருள் வரும். மிருத்யுதாக என்றால் மிருத்யு தருகின்ற, இறப்பை தருகின்ற. சௌமியாஸ் சேத் வக்ரா, வக்ர கதியில் இருக்கின்ற சுப கிரகங்கள் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே ஒருவேளை இப்பொழுது சுக்கிரன் அல்லது குரு, புதன் போன்ற கிரகங்கள் சுபர்களாக இருந்து அவர்கள் ஒருவேளை வக்ர நிலையில் இருந்தாலும் குரூர வீக்ஷிதாக சுபர் பாவர்களால் பார்க்கப்பட்டு வக்ர நிலையில் இருக்கின்ற சுபர்களும் சந்திரனைப் போலவே செயல்படுவார்கள் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சிஷோர் ஜாதசிய குழந்தை பிறந்த மாசேன் என்றால் ஒரு மாதத்திற்குள். எனவே குழந்தை பிறந்து ஒரு 15, 20, 25 நாட்கள் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். லக்ன லக்னம் சௌமிய விவர்ஜிதே சுபர்கள் தொடர்பு இல்லை என்றால், விவர்ஜித என்றால் இல்லாதல் இருத்தல் அல்லது என்பதாக பொருள் கொள்ளலாம். சௌமிய என்றால் சுபர்கள் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த இடத்தில் பராசரர் இரண்டு விதமான தன்மைகளை சொல்கிறார். ஒன்று சந்திரனுக்கான நிலை. எனவே சந்திரன் 6, 8 அல்லது 12ஆம் பாவத்தில் இருந்து அதற்கு இரண்டு பாவர்களின் பார்வை இருக்க வேண்டும். இது இரண்டு பாவர்கள் என்பதை ஏன் சொல்கிறோம் என்றால், இந்த சொல்லான குரூரைஹி கேட்டஷ வீக்ஷிதக என்ற இந்த சொல், அந்த வீக்ஷிதக என்பது இரண்டு, நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல சமஸ்கிருதத்தில் ஒருமை, இருமை, பன்மை, ஒன்று, இரண்டு, பல என்ற பொருளில் வருகின்ற சொற்கள் உண்டு. அதே போல வினை சொற்களும் இது போன்ற இருமை என்ற தன்மையில் வரும் என்பதாக சொல்லியிருந்தேன். இந்த இடத்தில் பராசரர் அந்த வீக்ஷிதக அதே போல குரூரைஹி என்ற சொற்கள் எல்லாம் இரண்டு என்பதை காட்டுகிறது. எனவே இரண்டு அல்லது இரண்டிற்கு மேல் என்பதாக புரிந்து கொள்ளலாம். இந்த ஸ்லோகத்திலும் மொழிபெயர்ப்பில் பிழைகள் இருக்கின்றன. பலரும் இதை பாவர்களால் பார்க்கப்பட்டால் என்பதாக நேரடியாக எழுதியிருக்கிறார். எனவே சந்திரனுக்கு ஒரு பாவரின் தொடர்பு என்பது அத்தனை பிரச்சனைக்குரியதாக இல்லாமல் இருக்கும். ஆனால் குறைந்தது 2 பாவர்களின் தொடர்பு அல்லது சேர்க்கை என்பது சந்திரனுக்கு இருந்து அந்த சந்திரன் 6, 8, 12 இருந்தால் அந்த குழந்தை பிறந்த அதே நாளில் உடனடியாக இந்த நிலை என்பது இறப்பை கொண்டு வந்து தரும். ஒருவேளை அந்த சந்திரனுக்கு கூடுதலாக ஏதேனும் ஒரு சுபரின் தொடர்பும் இருந்தால், சுபரின் பார்வையும் பெற்றிருந்தால் 8ஆம் ஆண்டில் அது இறப்பை கொண்டு வந்து தரும். எனவே அந்த சுபரின் பார்வை என்பது ஒரு 8 ஆண்டுகள் வரை இறப்பை தள்ளி போட முடியுமே தவிர முழுமையாக அதை அந்த சிறுபிள்ளை இறப்பு என்பதை தடுக்க முடியாது. எனவே 8ஆம் ஆண்டில் அந்த இறப்பை கொண்டு வந்து தரும். எப்படி நாம் சந்திரனுக்கு 6, 8, 12 பாவர்களின் தொடர்பு என்பதை பார்த்தோமோ அதே போலவே ஒருவேளை அந்த சந்திரனுக்கு பதிலாக வக்ரகதியில் ஏதேனும் சுபகிரகங்கள் இருந்தால் அந்த சுபர்களும் 2 பாவர்களால் பார்க்கப்படும் பொழுது அல்லது பாவர்களின் தொடர்பை பெறும் பொழுது அதுவும் அந்த குழந்தையின் இறப்பை கொண்டு வந்து தரும். இந்த லக்னத்திற்கு சுபர்கள் தொடர்பு சற்றும் இல்லை என்றால் தென் இந்த இறப்பு என்பது ஒரு மாதத்தில் கூட நிகழலாம். எனவே முன்பே சந்திரனுக்கு சுபர்கள் பார்வை இருந்தால் 8ஆம் ஆண்டில் என்பதாக சொல்கிறார். எனவே ஒருவேளை இந்த லக்னத்திற்கு சுபர்கள் தொடர்பு இல்லை என்றால் ஒரு மாதத்திற்குள் கூட இறப்பு நிகழலாம். எனவே இந்த சந்திரன் 6, 8, 12 இருப்பது, பாவர்கள் தொடர்பு 2 பாவர்கள் தொடர்பு பெற்று இருப்பது என்பது ஒரு அவ்வளவு நல்ல நிலை இல்லை. அதே போல சுபர்கள் வக்ரம் அடைந்து இதே போன்று 6, 8, 12 இருப்பதும் அவ்வளவு சிறப்பான, பாவர்கள் தொடர்பு பெற்று இருப்பதும் அவ்வளவு சிறப்பான நிலை இல்லை. எனவே இந்த சுபர்கள் தொடர்பு இந்த சந்திரனுக்கோ அல்லது லக்னத்திற்கோ இருத்தல் இந்த இறப்பை சற்றே தள்ளி போடக்கூடும், ஆனால் முழுமையாக தடுக்க முடியாது என்பதாக இந்த 2 ஸ்லோகங்களில் பராசரர் சொல்கிறார். நான் ஏற்கனவே முன்னுரையில் சொன்னது போல இந்த ஸ்லோகங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் நேரடியாக பலன் என்பதை சொல்லிவிடக்கூடாது. இதன் அடுத்த அத்தியாயமான அரிஷ்ட பங்கம் என்பதையும் பற்றி ஆராய்ந்து அந்த ஜாதகத்தில் இந்த அரிஷ்டத்தை தடுக்கின்ற அமைப்புகள் இருக்கிறதா என்பதை பார்த்து புரிந்து கொண்ட பிறகே பலன் என்பதை சொல்ல வேண்டும். எனவே இப்பொழுது பொதுவாக 6, 8, 12 சந்திரன் இருக்கிறது, அதற்கு 2 பாவர்கள் தொடர்பு இருக்கிறது, சுபர்கள் பார்வை இல்லை என்றால் இந்த குழந்தை உடனடியாக இறந்து போய்விடும் என்பதாக நேரடியாக சொல்லக்கூடாது. எனவேதான் இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். அரிஷ்ட பங்கம் இருக்கிறதா என்பதையும் ஆராய்ந்த பிறகே நாம் ஒரு முடிவிற்கு வர வேண்டும். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம்.
இதைத் தொடர்ந்து ஸ்லோகங்கள் 5 மற்றும் 6 பராசரர் தொடர்கிறார். யஸ்ய ஜன்மனி தீஸ்தாஹ ஸ்யுஹு சூரிய அர்க்க இந்து குஜ அபீதாஹ தஸ்ய த்வாசு ஜனித்ரி ச பிராதா ச நிதனம் பிரஜேத் பாபேக்ஷிதோ யுதோ பௌமோ லக்னகோ ந சுபேக்ஷிதஹ மிருத்யு தஸ்த்வ அஷ்டமஸ்தோ அபி சௌரேனார்க்கேன வா யுதஹ என்பதாக இந்த ஸ்லோகங்கள் சொல்கின்றன. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் பிரித்து பொருள் தேடுவோம். எஸ்ய ஜன்மனி என்றால் எந்த பிறப்பு ஜாதகத்தின் என்பதாக பொருள் வரும். எனவே ஜன்ம என்பது பிறப்பு என்பதாக பொருள் வரும். எஸ்ய என்றால் எந்த என்ற பொருள் கொள்ளலாம். எனவே எந்த பிறப்பு ஜாதகத்தின் அல்லது எந்த பிறப்பின், தீஸ்தா என்றால் ஐந்தாம் பாவம் என்றதான பொருள் வரும். தி என்ற சொல்லுக்கு அறிவு அல்லது ஒளி என்ற பொருள் உண்டு. எனவே ஐந்தாம் பாவகம் என்பது ஒருவருடைய அறிவு என்பதை பற்றி பேசுவதால் ஐந்தாம் பாவத்திற்கு தீஸ்த பாவகம் என்ற பெயரும் உண்டு. எனவே ஐந்தாம் பாவத்தில் ஸ்யுஹு என்றால் இருந்தால், சூரிய அர்க்க இந்து என்றால் சூரியன், அர்க்க சூரிய அர்க்கி இந்து, சூரியன் என்பது சூரியன், அர்க்க என்பது சூரியனை குறிக்கும், அர்க்கி என்பது சூரியனின் பிள்ளை என்ற பொருளில் சனியை குறிக்கும், இந்து என்பது சந்திரனை குறிக்கும், குஜ என்றால் செவ்வாய், அபிதாஹா என்றால் பெயர் கொண்ட அழைக்கப்படுகின்ற என்ற பொருள் வரும். எனவே எந்த ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் சூரியன், சந்திரன், அதே போல செவ்வாய், சனி என்ற கிரகங்கள் சேர்ந்திருந்தால் தஸ்ய து ஆசு அப்பொழுது நிச்சயமாக விரைவில், து ஆசு, து என்பது நிச்சயமாக உடனடியாக என்ற பொருள் வரும். து ஆசு என்றால் உடனடியாக விரைவில், நிச்சயமாக விரைவில் என்பதாக பொருள் வரும். ஜனித்ரி ச, ஜனித்ரி என்பது அம்மாவை குறிக்கும். எனவே தாயும், பிராத்தாச்ச என்றால் உடன் பிறந்தவர்களும், எனவே அந்த குழந்தைக்கு முன் பிறந்த அண்ணன் அல்லது அக்கா போன்றவர்களும், நிதனம் பிரஜேத் என்றால் நிச்சயமாக அழிந்து போக நேரிடும் அல்லது இறந்து போக நேரிடும். எனவே ஐந்தாம் பாவத்தில் இது போன்ற ஒரு கிரக நிலை இருந்தால் அம்மாவிற்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரும் அல்லது அவர்களுக்கும் உடல்நிலை குறைபாடு அல்லது இறந்து போக நேரிடும். பாபேக்ஷிதோ என்றால் பாவர்களால் பார்க்கப்படுகின்ற, ஈக்ஷித என்ற சொல்லுக்கு பார்க்கப்படுதல் என்ற அல்லது பார்க்கப்படுகின்ற என்ற பொருள் வரும். யுத்தோ பௌமோ, எனவே பாவர்களால் பார்க்கப்பட்டு பாவர்களுடன் சேர்ந்த செவ்வாய். எனவே அந்த பாப என்ற சொல் மீண்டும் அந்த யுதோ என்பதற்கும் வரும். பாபேக்ஷிதோ பாப யுதோ என்று எழுதுவதற்கு பதிலாக ஒரே முறையில் அந்த பாப்ப என்பதால் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பாவர்களால் பார்க்கப்பட்டு பாவருடன் சேர்ந்த செவ்வாய் லக்னகோ லக்னத்தில் இருந்து ந சுப ஈக்ஷித சுபர்களால் பார்வை பெறவில்லை என்றால், மிருத்யு தஸ்துவ என்றால் தஸ்துவ என்ற சொல்லுக்கு உடனடியாக இறப்பு என்பதாக பார்த்திருந்தோம். எனவே அது இறப்பை கொண்டு வந்து தருகின்ற அமைப்பில் இருக்கும். அஷ்டம் என்றால் எட்டாம் பாவத்தில் அஸ்தோ அபி, அஸ்தோ அபி என்ற அந்த சொல்லுக்கும் உடனடியாக என்ற பொருளே வரும். சௌரேன என்றால் சனியும் அர்க்கேன வா சூரியனும் சேர்ந்து இருந்தால், எனவே எட்டாம் பாவத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருந்தாலும் அதுவும் உடனடியாக இறப்பை கொண்டு வந்து தரும் என்பதாக பராசரர் இந்த இரண்டு ஸ்லோகங்களில் மூன்று விதமான சூழ்நிலைகளை பற்றி பேசுகிறார் அல்லது கிரக நிலைகளை பற்றி பேசுகிறார். எனவே ஒன்று என்பது பிறப்பு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகத்தில் சூரியன் சனி சந்திரன் செவ்வாய் என்று இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்திருந்தால் அப்பொழுது அந்த குழந்தையின் தாயும் உடன் பிறந்தவர்களும் விரைவில் அழிந்து போக அல்லது இறந்து போக நேரிடும். அதே போல செவ்வாய் பாவர்களால் பார்க்கப்பட்டு பாவருடன் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் அதற்கு சுபர்களின் பார்வையும் இல்லை என்றால் இதுவும் இறப்பை கொண்டு வந்து தருகின்ற அமைப்பில் இருக்கும். அதே போல எட்டாம் பாவத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்து இருந்து இருக்கின்ற அந்த ஜாதகத்திற்கும் உடனடியாக இறப்பு என்பது நேரிட வாய்ப்பிருக்கிறது என்பதாக மூன்று விதமான கிரக நிலைகளை பற்றி பராசரர் இந்த இரண்டு ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறார். இவ்விதமாக பராசரர் இந்த 6 ஸ்லோகங்களில் பாலாரிஷ்டம் என்பதை பற்றி பேசியிருக்கிறார். இந்த ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டுள்ள கருத்துகள் என்பது நாம் சற்றே சிந்தித்து பார்க்கக்கூடியவை. முதலாவதாக 24 வயது வரை ஆயுர்த்தியாயம் என்பது செயல்படாது என்பது ஒரு முக்கியமான கருத்து. இது எத்தனை ஆண்டுகள் வரை ஒருவருக்கு ஆயுர்த்தியாயம் என்பது செய்யப்படக்கூடாது என்பதற்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. பராசரர் இங்கு சொல்லியிருப்பது 24 வயது வரை என்பதாக சொல்லியிருக்கிறார். மற்ற நூலாசிரியர்கள் வராகமிகிரர் போன்றவர்கள் 12 வயது வரை என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கியமான கருத்து. அதனைத் தொடர்ந்து சந்திரன் 6, 8, 12 இருந்து பாவர்கள் தொடர்பு பெறுதல், அதே போல சுபர்கள் 6, 8, 12 இருந்து பாவர்கள் தொடர்பு பெறுதல், அதே போல ஐந்தாம் பாவத்தில் பல பாவர்கள் சேர்ந்து இருத்தல், அதே போல சனியும் சூரியனும் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருத்தல் போன்றவற்றை எல்லாம் பற்றி பராசரர் இந்த ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறார். நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த நிலைகள் மட்டும் போதாது, இந்த அரிஷ்ட பங்கம் என்று சொல்லப்படுகின்ற நிலை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பலன்கள் என்பது நடைபெறும். எனவே அந்த அரிஷ்ட பங்கம் என்பது அடுத்த அத்தியாயத்தில் தான் வரப்போகிறது. எனவே இந்த கிரக நிலைகள் பற்றி நாம் சற்றே புரிந்து கொண்டு ஏன் பராசரர் இது போன்ற ஒரு விளக்கங்களை தருகிறார் என்பதையும் நாம் சற்றே ஆராய்ந்து பார்த்தால் நாம் மேலும் பல கருத்துக்களை அறிய முடியும். குறிப்பாக சந்திரன் என்பது இந்த பாலாரிஷ்டம் என்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தொடர்ந்து வருகின்ற ஸ்லோகங்களில் சந்திரன் மற்றும் லக்னம் என்ற இரண்டின் தன்மைகளை பற்றியும் அதிக ஸ்லோகங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல உங்களுக்கு தெரிந்து ஏதேனும் பிறந்து ஒரு சில நாட்களிலேயோ அல்லது ஒரு சில ஆண்டுகளிலேயோ இறந்த குழந்தையின் ஜாதகம் இருந்தால் இந்த அத்தியாயத்தில் வருகின்ற விதிகள் பொருந்தி வருகின்றதா இல்லையா என்பதையும் நீங்கள் ஆராயலாம். முடிந்தால் உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள். அது நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரத்தை புரிந்து கொள்ள மிகவும் உதவும். வாருங்கள், இந்த அத்தியாயத்தை தொடர்ந்து பார்ப்போம். இதை நான் ஒரு 6 பதிவுகளாக செய்யலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். எனவே இது ஒரு சற்றே நீண்ட ஒரு அத்தியாயம். பல்வேறு விதிகளை பற்றி பராசரர் பேசுகிறார். எனவே இதை நாம் ஒரு 6 பதிவுகளாக பார்ப்போம். இத்துடன் இந்த முதல் பதிவு என்பது நிறைவு பெறுகிறது. வாருங்கள், நீங்கள் அனைவரும் இணைந்து என்னுடன் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் என்ற ஒரு முக்கியமான மூல நூலை கற்கின்ற இந்த முயற்சியில் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.